Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பேராதனை மண் சரிவில் இருபத்தி நான்கு பேர் பலி, மேலும் பலர் மண்ணில் புதையுண்டுள்ளதாக தகவல். மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த விமானப்படை ஹெலிகாப்டர் பாரிய விபத்து. உயர்தர பரீட்சை தொடர்பில் சற்று முன்னர் வெளியான முக்கிய தீர்மானம். மாவிலாறு அனர்த்தம், ஆயிரம் பேரின் அவல நிலை. ஜனாதிபதிக்கு நேரடியாக வந்த தொலைபேசி அழைப்பு. தொடரும் அனர்த்தங்கள் இருநூற்றி பன்னிரண்டாக அதிகரித்த பலி எண்ணிக்கை. பேராதனையில் திடீரென சரிந்து விழுந்த கட்டிடம், பரபரப்பு காணொளி. ஜப்பானில் இருந்து வைத்திய குழு இலங்கைக்கு. மண்ணுக்குள் புதைந்த ஐந்து வீடுகள், பலர் மாயம். மாவிலாறு அணையால் அபாயம், திருகோணமலையின் பல பகுதிகள் நீரில். எரிபொருளுக்காக உருவாகும் நீண்ட வரிசை. கண்டி கொழும்பு பிரதான வீதியில் ஆயுர்வேத மருத்துவமனைக்கு அருகில் பாலத்தின் நடுப்பகுதி தாழிறக்கம். நிலச்சரிவு அபாயத்தில் கட்டிடங்கள், மக்களை உடன் வெளியேற உத்தரவு. தொடர்வன விரிவான செய்திகள். கண்டி மற்றும் பேராதனை போலீஸ் பிரிவுகளில் உள்ள அளவத்துக்குடா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ரம்புகேவல மற்றும் சரசவிகம ஆகிய இடங்களில் ஏற்பட்ட நிலச்சரிவில் உயிரிழந்த இருபத்தி நான்கு பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. காணாமல் போனதாக சந்தேகிக்கப்படும் மேலும் நாற்பத்தி ஐந்து பேரை தேடும் நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டுள்ளன. ரம்புகே எல மொகை கடே பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் பதினைந்து குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று பேர் காணாமல் போயுள்ளதாகவும் இன்று காலை வரை பத்து உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். காணாமல் போனவர்களை தேடும் பணிகளை இலங்கை இராணுவம் மற்றும் போலீசார் குடியிருப்பாளர்கள் இணைந்து மேற்கொண்டுள்ளனர். கண்டி மாவட்ட பேரிடர் மேலாண்மை பிரிவு இந்த பகுதி நிலச்சரிவு அபாயமுள்ள பகுதி என அவ்வப்போது வெளியேற்ற அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு வருவதாகவும் கூறுகின்றது. மண்ணில் புதையுண்டவர்களில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த சுமார் பதினைந்து பேர் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட தங்கள் உறவினர்களின் வீடுகளுக்கு சென்ற சிலர் இந்த பேரிடரால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். மண்மேடுகளுக்கு அடியில் புதைந்துள்ளவர்களை கண்டுபிடிக்க சிறப்பு நடவடிக்கைகள் நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகின்றது. சீரற்ற வானிலை காரணமாக பேராதனை பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் இருபத்தி மூன்று பேருக்கு மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அனர்த்த மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் இருநூற்றி பனிரெண்டு ரக ஹெலிகாப்டர் ஒன்று நடுவானில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. வெண்ணப்புவ லுணுவில பிரதேசத்தில் அனர்த்த நிவாரண பணிகளுக்காக ஈடுபட்டிருந்த இந்த ஹெலிகாப்டர் கிங்கோயாவில் வீழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த ஹெலிகாப்டரில் நான்கு வீரர்கள் இருந்ததாகவும் இந்த விபத்து தொடர்பாகவும் அதில் ஏற்பட்ட சேதங்கள் குறித்தும் மேலதிக விவரங்கள் தற்போது உடனடியாக வெளியாகவில்லை. அத்துடன் நுவரெலியா வலப்பனை மாவட்ட வைத்தியசாலையில் மண் சரிவு ஒன்று ஏற்பட்டுள்ளது. அதன்படி அந்த மண் சரிவில் உயிரிழந்தவர்களில் பதினோரு பேரின் சடலங்கள் இதுவரையில் மீட்கப்பட்டுள்ளதாகவும் அங்கு மீட்பணிகள் தொடர்ந்து தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தற்போது செய்திகள் கிடைக்கப்பெற்றுள்ளது. காப்போத்த உயர்தர பரீட்சை மற்றும் நடைபெறவிருந்த அனைத்து பரீட்சைகளும் கால வரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. நாடு முழுவதும் தற்போது நிலவும் மோசமான வானிலை காரணமாக அனைத்து பரீட்சைகளும் கால வரையறையின்றி ஒத்திவைக்க முடிவு செய்துள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி தொடர்புடைய பரீட்சைகளுக்கான திகதிகள் எதிர்காலத்தில் அறிவிக்கப்படும் என்று பரீட்சைகள் ஆணையர் ஜெனரல் இந்திகா லியனகே தெரிவித்துள்ளார். மின்தடை மற்றும் தகவல் தொடர்பு குறைபாடுகள் காரணமாக இந்த விடயம் குறித்து விசாரிக்க பரீட்சைகள் திணைக்களத்துக்கு அதிக எண்ணிக்கையிலான அழைப்புகள் வருவதாகவும் மீண்டும் அறிவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மாவிலாறு உடைப்பை தொடர்ந்து சிக்கியுள்ள மக்களை மீட்கும் நடவடிக்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் நேரடி மேற்பார்வையின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் குறித்த பகுதியிலிருந்து விமான நடவடிக்கைகள் மூலம் மக்கள் காப்பாற்றப்பட்டு வருவதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு அறிவித்துள்ளது. ஜனாதிபதி தலைமையிலான அவசர கலந்துரையாடலின் போது ஜனாதிபதியை தொலைபேசியில் அழைத்த ஒருவர் தங்கவழி கிராமத்தில் உள்ள சுமார் ஆயிரம் பேரை மீட்க உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். இதற்கிடையில் நேற்று இரவு மூதூர் மற்றும் நீலப்பொல பகுதிகளில் உள்ள மக்கள் வெளியேற்றப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டதுடன் கென்யா நகரம் தற்போது முழுமையாக நீரில் மூழ்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் சிலர் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள மரங்களில் இருப்பதாகவும் அவர்களை மீட்க கடற்படை நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாவிலாறு குளக்கரை உடைப்பு சோமபுரம், ஸ்ரீமங்களபுர, கல்யாறு மற்றும் தெஹிவத்த பகுதிகளை பாதித்து வருகிறது. மேலும் அந்த பகுதிகளில் இருந்து மக்களை சேருநுவரவில் உள்ள நவோதயா பாடசாலைக்கு விமானம் மூலம் கொண்டு செல்ல ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பின்னர் பாதிக்கப்பட்ட மக்கள் சேருவில ராஜமகா விகாரையில் உள்ள பாதுகாப்பான இடத்தில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
சீரற்ற காலநிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருநூற்றி பனிரெண்டாக உயர்வடைந்துள்ளது. மேலும் சீரற்ற வானிலை காரணமாக இருநூற்றி பதினெட்டு பேர் காணாமல் போயுள்ளனர். அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் இன்று மாலை நான்கு மணிக்கு வெளியிட்ட அறிக்கையின்படி குறித்த தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனால் சீரற்ற காலநிலை காரணமாக உயிரிழப்புகளின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. கண்டி பேராதனை பகுதியில் சற்று முன்னர் வீட்டு தொகுதியொன்று திடீரென கீழே சரிந்து விழுந்துள்ளது. இன்று மாலை நான்கு மணியளவில் இந்த அனர்த்தம் இடம்பெற்றுள்ளது. குறித்த கட்டிட தொகுதிகள் ஆறொன்றினை அண்டி காணப்படுவதால் குறித்த அனர்த்தம் ஏற்படக்கூடும் என்று கருதி அங்கிருந்த பொருட்கள் அனைத்தும் அகற்றப்பட்டுள்ளன. அத்துடன் அந்த வீதியை முற்றாக மூடப்பட்டு மாற்று வழிகளை பயன்படுத்த அறிவுறுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது குறித்த கட்டிட தொகுதி முற்றாக கீழே சரிந்து விழுந்துள்ளது. டித்வா சூறாவளியால் இலங்கையில் ஏற்பட்டுள்ள அனர்த்தத்திற்கு நிவாரணம் அளிக்கும் வகையில் ஜப்பான் இலங்கைக்கு அவசர உதவிகளை வழங்க தீர்மானித்துள்ளது. ஜப்பானிய சர்வதேச ஒத்துழைப்பு முகவர் நிலையம் ஊடாக மதிப்பீட்டு குழு ஒன்றை இலங்கைக்கு அனுப்ப ஜப்பானிய அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. இக்குழுவில் மருத்துவ அதிகாரிகளும் உள்ளடங்குவர். அவர்கள் நாட்டின் மருத்துவ தேவைகளை கண்காணிப்பதுடன் ஜப்பானிய அனர்த்த நிவாரண குழு ஒன்றை அனுப்புவதற்கான சாத்தியக்கூறுகளை ஒருங்கிணைப்பார்கள் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஜேஐசிஏ நிறுவனத்தின் ஊடாக கூடாரங்கள் மற்றும் போர்வைகள் உள்ளிட்ட அவசர நிவாரணப் பொருட்களையும் வழங்க ஜப்பானிய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. வெலிமடை பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட ரேந்தப்புல பகுதியில் நேற்றிரவு ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி ஐந்து பேர் காணாமல் போயுள்ளனர். இடிந்து விழுந்த மலைச்சரிவின் கீழ் மேலும் ஐந்து வீடுகளும் சுமார் பத்து பேரும் மண்ணுக்குள் புதைந்திருக்கலாம் என கிராமவாசிகள் தெரிவிக்கின்றனர். அப்பகுதி மக்கள், போலீசார், இராணுவத்தினர் பாதிக்கப்பட்ட மூன்று வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் உட்பட பனிரெண்டு பேரை மீட்டுள்ளனர். அவர்களில் மெக்சிகோவைச் சேர்ந்த ஒருவரும் அர்ஜென்டினாவைச் சேர்ந்த இருவர் அடங்குவர். மேலும் ஒரு சிறுவர் உட்பட ஒன்பது உள்ளூர் மக்களும் அடங்குவர். இந்த மண் சரிவில் ஐந்து வீடுகளும் சுமார் ஐந்து பேரும் மண்ணுக்குள் புதைந்திருக்கலாம் என அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். மீட்பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதோடு முப்பது பேர் கொண்ட இராணுவ குழு தற்போது அந்த பகுதிக்கு சென்று கொண்டிருக்கின்றது. அத்துடன் மக்கள் ஊரை விட்டு வெளியேற முடியாத நிலையில் வீதிகள் மண் சரிவில் புதைந்துள்ளது. மின்சாரம் மற்றும் தொலைபேசி சேவைகள் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மகாவலி ஆற்றின் நீர்மட்டம் நிலையாக நீடிக்க முடியாத அளவுக்கு உயர்ந்துள்ளதால் மாவிலாறு அணை இன்று காலை உடைந்துள்ளது. மாவிலாறு அணை மற்றும் மாவிலாறு நீர்த்தேக்கத்தின் கரை ஆபத்தான நிலையில் உடைந்த நிலையில் மூதூர், வெருகல், சேருவில கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன.
மகாவலி ஆற்றின் அதிக நீரோட்டம் மற்றும் அப்பகுதியில் பெய்த கனமழை காரணமாக மாவிலாறு நீர்த்தேக்கம் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகள் ஒரே நீர்த்தேக்கமாக காணப்பட்டது. மாவிலாறு நீர்த்தேக்கத்தின் கீழ்ப்பகுதியில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளனர். பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லவும் நீர்ப்பாசன இயக்குநர் நாயகம் கேட்டுக்கொள்கிறார். கடற்படையினர் பாதுகாப்பு படையினரின் உதவியுடன் மக்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். பாலத்திற்கு அருகாமையிலுள்ள முறிஞ்சாறு உடைப்பு எடுத்ததன் காரணமாக மூதூர் பயணம் உப்பாறு பாலம் வழியாக போக முடியாமல் தடைப்பட்டுள்ளது. வெருகல் ஊடான போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளது. ஈச்சிலம்பற்று வைத்தியசாலை பாதிக்கப்பட்டுள்ளது. கங்குவேலி பாடசாலை மற்றும் முத்து விநாயகர் விவசாய சம்மேளன கட்டிடம் முழுமையாக நீரில் மூழ்கியுள்ளன. மூதூர் ரால்குடி நாவலடி பிரதேச மக்களை இராணுவத்தினர் பாதுகாப்பாக வெளியேற்றியுள்ளனர். இவர்கள் அந்நகார் பாடசாலையில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். சாபிநகர் வேதத்தீவு மக்களும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டுள்ளனர். மகாவலி கங்கை பெருக்கெடுப்பால் மாவிலாறு அணை உடைந்ததால் மூதூர் வெருகல் சேருவில மக்களின் வயல்கள், வீடுகள், கால்நடைகள் அழிவடைந்துள்ளன. எரிபொருளுக்காக ஆலையடி வேம்பு மற்றும் ருவான்வில பகுதியில் நீண்ட வரிசை உருவாகியுள்ளது. எதிர்வரும் காலங்களில் உணவுப் பொருட்களின் விலை அதிகரிக்கும் சாத்தியம் உள்ளதாக சந்தை தரப்புகள் தெரிவிக்கின்றன. நாட்டில் நிலவிய பலத்த மழையினால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் பெரும்பாலான பயிர்ச்செய்கை நிலங்கள் அனைத்துமே அழிந்து போயுள்ளன. இதன் காரணமாக எதிர்வரும் மாதங்களில் கொழும்புக்கு மாத்திரமல்லாது முழு நாட்டுக்குமான மரக்கறி விநியோகத்தில் தாக்கம் ஏற்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற பல்வேறு காரணங்களால் மக்கள் உயர்வு பொருட்கள், மரக்கறிகள் உள்ளிட்ட பொருட்களை வாங்கி குவிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் சில பொருட்களுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. தற்போது கொழும்பில் பல்வேறு இடங்களில் அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக நுகர்வோர் தெரிவிக்கின்றனர். இந்த அரிசி தட்டுப்பாடு இயற்கையாக உருவானதா அல்லது உருவாக்கப்பட்ட ஒன்றா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. அத்துடன் ஹட்டனின் பல்வேறு பகுதிகளிலும் சமையல் எரிவாயுவுக்கு செயற்கை தட்டுப்பாடு ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. யக்கல மற்றும் திகாரியவிற்கு இடையிலான ஆயுர்வேத மருத்துவமனைக்கு அருகிலுள்ள பாலத்தின் நடுப்பகுதி தாழிறங்கியுள்ளது. யக்கல பகுதிகளிலிருந்து கண்டி கொழும்பு பிரதான வீதி இன்று காலை மூடப்பட்டது. இதற்கமைய போலீசார் மற்றும் மாற்றுப்பாதையை அறிமுகப்படுத்தியுள்ளனர். இதன்படி யக்கல பகுதியிலிருந்து தெற்கு நோக்கி திரும்பி நெல்லிக்ககமுள்ள வழியாக திகாரியவில் இருக்கும் நுழைந்து கொழும்பு கண்டி பிரதான வீதிக்கு நுழைய வேண்டும் என போலீசார் தெரிவித்தனர். கண்டி, போரத்தனிய மற்றும் கண்ணூர்வு ஆகிய இடங்களில் மகாவலி ஆற்றின் நீர்மட்டம் குறைந்து வருவதால் ஆற்றின் இருபுறமும் உள்ள பல கட்டிடங்கள் நிலச்சரிவு அபாயத்தில் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
எனவே அந்த வீடுகள் மற்றும் கட்டிடங்களில் வசிப்பவர்கள் உடனடியாக வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை கொத்மலை பாலுவத்தை பகுதியில் தலவாக்கலை தலவதென்ன வழியாக செல்லும் கொத்மலை சாலையின் நூறு மீட்டர் பகுதி இடிந்து விழுந்துள்ளது. இதன் காரணமாக நிவாரண குழுக்கள் கொத்மலை பகுதியை அடைய முடியவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. கொத்மலை பாலுவத்தை பகுதியில் உள்ள பல வீடுகள் இடிந்து விழும் அபாயத்தில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.